அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் எந்த நாளில் வருது, எந்த டைமிங்கில் வருது அப்படிங்கிறது குறித்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ வந்து இருக்குதுங்க. பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஜூன் மாதத்தின் பதினொன்றாம் தேதி, வைகாசி மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை நாளாக இருக்குது. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமை நாளில் கண்ணை மூடிக்கிட்டு எந்த வித நல்ல காரியங்களையும் தாராளமாக வந்துட்டு பண்ணலாம். அடுத்ததாக இது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் விநாயக பெருமான் இந்த கிழமையில தான் அவதரிச்சாரு அப்படிங்கிறதுனால அவருடைய வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு மதியம் ஒரு மணி ஐம்பத்தி மூணு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு பௌர்ணமி திதியும் வந்து இருக்குது. நேற்றே வந்து பௌர்ணமி அன்று செய்யக்கூடிய பரிகாரங்கள்னு நிறைய வீடியோக்கள் வந்து இருக்குங்க. அதில் ஒரு சிலதை நீங்கள் வந்து இன்றைக்கி இந்த பௌர்ணமி திதி முடியறதுக்குள்ளே செய்கிறதுனாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ஒருவேளை பௌர்ணமி பரிகாரங்கள் எதுவுமே செய்ய முடியலனா அவங்க என்ன பண்ணணும் என்பது குறித்தும் நேற்று இரவு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதனால் நீங்கள் அது கூட செஞ்சு பலனடையலாம். சரி, இப்போது இந்த பதிவுக்கான பரிகாரம் குறித்து பார்த்தரலாம். இன்றைக்கி நமக்கு அற்புதமான காரிய சித்தி நேரம்னு சொல்லக்கூடிய இந்த சோடசக்கலை நேரமானது இருக்குதுங்க. ஒரு சில சமயங்களில் பார்த்திங்கன்னா அதிகாலையில் வரும், நள்ளிரவில் வரும். இந்த முறை நமக்கு பகல் பொழுதுல தான் வந்திருக்குது. அதனால் எல்லாரும் எளிதாக வந்து அந்த நேரத்தை பயன்படுத்திக்க முடியும். ஒரு சில நேரங்கள் பார்த்திங்கன்னா நம்ம கேட்டது எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நேரங்கள்னு சொல்லலாம். இந்த சோடசக்கலை நேரம், அபிஜித் நட்சத்திர நேரம், இதெல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நிறைவேறாத விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நம்ம முழு மனதோட மனதை ஒருநிலைப்படுத்தி நம்ம அந்த குறிப்பிட்ட கோரிக்கை மட்டும் நடக்கணும் அப்படின்னோ இல்லை நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியோ நினைக்கும் போது கண்டிப்பாக வந்து அது நிறைவேறியே தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நேரத்தில் சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேருமே பார்த்திங்கன்னா மக்களாகிய நாம் என்ன கேட்டோம்னாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பாங்களாம். அதுவும் இந்த சோடசக்கலை நேரங்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் தான் இருக்கும். இந்த ரெண்டு மணி நேரத்தில் அஞ்சு நொடி அப்படிங்கிறது தான் அந்த பவர்ஃபுல்லான டைமிங்கு. ஆனால் அது எந்த அஞ்சு நொடி அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் அந்த ரெண்டு மணி நேரத்தையும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்திக்கிறது சிறப்பு. அந்த நேரத்தில் மார்வாடிகளெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு தங்களுடைய கோரிக்கையை முன் வைப்பாங்களாம். அதனால தான் அவங்க நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
நாம் பூஜை அறையில் அந்த மாதிரி தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை நாங்கள் ஆஃபீஸில் இருக்கோம், ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், ரொம்ப பிஸியாக இருக்கோம் அப்படிங்கும்போது மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த டைமில் பாசிட்டிவாக மட்டும் அந்த கோரிக்கை நடந்துட்ட மாதிரி நினச்சிக்கிறதே நமக்கு அந்த பலனை வந்து கொடுத்துரும். இன்றைக்கி நமக்கு அந்த அற்புதமான நேரமானது எப்போ வருது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இன்று மதியம் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி மூணு நிமிடங்களில் இருந்து ரெண்டு மணி ஐம்பத்தி மூணு நிமிடங்கள் வரைக்கும் இந்த அற்புதமான sodasakalai நேரம் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய சுப ஓரைகளின் சேர்க்கையும் வந்து இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் ஒன்று டு ரெண்டு நமக்கு புதன் ஓரையும் வந்து இருக்குது. அதனால் இது அற்புதமான நேரம். இந்த ரெண்டு மணி நேரத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதில் ஏதாவது ஒரு நேரத்துலையாவது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. உங்களுடைய நிறைவேறாத விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். அது வந்து வீடு வாங்கணுங்கிற ஆசையாக இருக்கலாம், வேலை கிடைக்கணுங்கிற மாதிரி இருக்கலாம், இல்லை வந்து உங்களுக்கு பணம் தான் தேவைப்படுது, பணம் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கலாம், அல்லது குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கீங்க, இந்த முறையாவது நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஆகட்டும். எதுக்காக இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. மேலும் நீங்கள் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலும் சரி, அதாவது இப்போ ஆஃபீஸில் இருக்கிறீங்க, இப்போ அந்த வீடியோ வந்து பார்க்குறீங்க, அந்த ஆஃபீஸ்லேருந்தும் கூட இந்த மெத்தடை வந்து செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது பணவசிய பொருளும் கூட, அதே சமயத்தில் நினச்சது எல்லாம் நடத்தி தரக்கூடிய சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஆகர்ஷண சக்தி கொண்ட ஒரு பொருள்னு சொல்லலாம். மகாவிஷ்ணுவிற்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப பிரியமான ஒரு பொருள்னு சொல்லலாம். இன்றைக்கி ஏற்கனவே சொன்ன மாதிரி பெருமாள் வழிபாட்டுக்கு உரிய நாளாக இருக்கிறதுனால இந்த ஏலக்காயை பயன்படுத்துறது சிறப்பு. இப்போ இது ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்தது பச்சை நிறத்தில் அல்லது சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பண தேவைக்காக தான் இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க அப்படிங்கும்போது பச்சை நிறம் வந்து பயன்படுத்துங்க. இல்லை எனக்கு பணத்தை தவிர மற்ற பிரச்சனையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் என்னால் சரியே பண்ண முடியாது, நான் இது சரி பண்ணி கொடுத்துருச்சுன்னா போதும், மற்றதெல்லாம் நான் சரியாக பண்ணிக்குவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரெட் கலர் வந்து யூஸ் பண்ணுங்கள். அடுத்தது ஒரு டம்ளரில் தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. சுத்தமான குடிக்கக்கூடிய தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஆஃபீஸில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்கும்போது ஏலக்காவுக்கு நான் எங்கே போவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நான் ஒரு மெத்தடு சொல்கிறேன், அதை வந்துட்டு நீங்கள் ஏலக்காயில் நான் என்ன பண்ண சொல்கிறேனோ அதை வந்து நீங்கள் உங்களுடைய கையில் வந்து பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். அதே போல் டம்ளரில் தண்ணீர் எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, நீங்கள் வந்து பாட்டிலில் வந்து தண்ணீர் வச்சுக்கோங்க, இவ்வளவுதான் வித்தியாசம். இப்போ நான் சொன்ன அந்த நேரத்தில் நான் சொன்ன பொருட்களை ரெடி பண்ணிட்டு அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க.
யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுங்க. வழக்கமாக சொல்கிறது தான், ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி உங்களுடைய கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு ஏதாவது ஒரு சங்கல்பம் மட்டும் முன்வைங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எனக்கு பணம் தான் வேணும் அப்படிங்கும்போது இந்த இடத்துல எனக்கு பணம் கிடைக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்குவேன். எனக்கு இப்போ ஒரு ஏழு லட்சம் இருந்தால் போதும், நான் இப்போ பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிடுவேன், ஒரு நிம்மதியான பீஸ்ஃபுல்லான லைஃப் என்னால் வாழ முடியும் போது நான் ஏழு லட்சத்தை மனசுக்குள்ளே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்குவேன். இப்போ இந்த ஏலக்காயில் மகாவிஷ்ணுவிற்கு உரிய ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பரை வந்து நம்ம எழுத போகிறோம். இது வந்து ஒரு மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது வந்து நினச்சதை அப்படியே வந்து நடத்தி கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. மேலும் விஷ்ணுவுக்கு உரியது. இன்றைக்கி அவர் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாளாக இருக்கிறதுனால நம்ம இந்த நம்பரை பயன்படுத்துறது சிறப்பு. மேலும் இந்த நம்பருக்கான சேர்க்கை இன்றைக்கி நமக்கு தேதியிலையும் வருடத்துலேயும் மாதத்துலேயுமே இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி தேதியானது பதினொன்று, இங்கே ஒன் ஒன்னுன்னு வந்துடுது. அடுத்தது செவனுங்கிறது இந்த வருஷம் வந்து இருபத்தி ஐந்தாவது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகையில் ரெண்டு அஞ்சு ஆட் பண்ணிங்கன்னா ஏழுன்னு வந்துடுது. அடுத்தது ஆறுங்கிற நம்பர் இந்த ஜூன் மாதம் ஆறுங்கும்போது ஆறுன்னு சொல்லிட்டு வந்துடுது. இந்த ஒரு சேர்க்கை இன்றைக்கி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சேனலில் தான் முதன் முறையாக வந்துட்டு சொல்கிறோம். சரி, இப்போ அதனால் இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து நினச்சதை நடத்தி கொடுத்துரும். அதுவும் இன்றைக்கி அந்த சேர்க்கையும் இருக்கிறதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்துரும். அதனால் மிஸ் பண்ணாமல் இந்த நம்பரை யூஸ் பண்ணுங்கள். இப்போ எடுத்து வச்ச ஏலக்காயில் இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த ஏலக்காயை வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு அந்த குறிப்பிட்ட வேண்டுதல் வந்து நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் சொல்லணும். ஏழு லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட போதும். இல்லைன்னா ஏழு லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு சொல்லுங்கள். குழந்தை பாக்கியம் வேண்டும், நல்ல வேலை வேண்டும், இல்லைன்னா நல்ல வேலை கிடைத்து விட்டது, குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது, இந்த மாதிரி கூட நீங்கள் சொல்லலாம். அடுத்து இதெல்லாம் நடந்துட்ட மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த ஏலக்காயை உங்களுடைய பர்ஸில் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த தண்ணி முன்னாடி வச்ச பாருங்கள், இதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் இது சொன்ன பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாம் அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம், அதனால் நம்ம இதை குடிச்சிடணும். இப்போ ஆஃபீஸில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கும்போது ஏலக்காயில் எழுத சொன்ன அதே நம்பரை நீங்கள் உங்களுடைய இடது கையினுடைய அந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, ரிஸ்ட் பகுதி, அங்கே வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அங்கே எழுதிட்டு இதே போல் கண்களை மூடி அந்த கோரிக்கை நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. நிறைவேறிட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். உங்கள் முன்னாடி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணீரை வந்து குடிச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு சந்தேகம் வரும், இந்த ஏலக்காயை எத்தனை நாளைக்கு இப்படி பர்ஸில் வச்சுக்கணும் அப்படின்ட்டு. ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் கூட நீங்கள் வைங்க. ஏன்னா ஏலக்காய் ப பர்ஸில் இருக்கிறனால நல்ல ஒரு பணவரம் வந்து அதிகரிக்கும். மேலும் இதனுடைய நறுமணம் இருக்கிற வரைக்கும் தான் இது நல்லா வந்து வேலை செய்யும். இதோட வாசம் குறைஞ்சிருச்சுன்னா வேஸ்ட்டு தான். அதனால் நீங்கள் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் வச்சுருந்தீங்கன்னா வாசம் வந்து குறைஞ்சிரும். அதன் பிறகு இதை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பவர்ஃபுல்லான இந்த நேரத்தை எல்லாருமே இன்றைய நாளில் பயன்படுத்திக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.